அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து சம்மருக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ தான். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம ஒரு பெரிய லெமன் வந்து நல்லா வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மொஜிட்டோ வந்து நம்ம சம்மர் டைமில் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நமக்கு வந்து மொஜிட்டோ வந்து நமக்கு கடைகளில் போய் குடிச்சோன்னா வந்து ரொம்ப ரேட்டாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி மொஜிட்டோ சிரப் வந்து நம்ம வீட்டிலேயே வாங்கி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி லெமன் சோடா எல்லாம் சேர்த்து நம்ம வீட்டிலேயே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். எவ்வளோ அளவுக்கு வந்து நமக்கு மொஜிட்டோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து லெமன் சோடா எல்லாமே நம்ம வந்து கூட குறைய நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சேர்த்துருக்க இன்றைக்கி அளவு வந்து ஒரு நாலு பெரிய கிளாஸ் அளவுக்கு நம்ம வந்து நம்ம குடிக்கலாம். இப்போ வந்து மொஜிட்டோ சிரப்பில் வந்து லெமன் அண்ட் மின்ட் ஃப்ளேவர் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த லெமனோட வந்து சோடாவும் நம்ம சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி சிரப் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நம்ம இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு புளிப்பு இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அப்புறம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக சோடா வேணால் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு அந்த மொஜிட்டோ சிரப்லேயும் வந்து கொஞ்சம் சுகர் இருக்கும். நம்ம வேணும்னா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வந்து நமக்கு தண்ணி வேணுமோ நம்ம ஐஸ் வாட்டர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம சுகரும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சாறு கரண்டி வந்து சீனி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மறுபடியும் புளிப்பு பார்த்துட்டு நம்ம வந்து சிரப் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். மொஜிட்டோ பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த சோடா வந்து கொஞ்சம் வந்து நிறையா இருந்தால் தான் நமக்கு வந்து குடிக்கும்போது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு மொஜிட்டோ வந்து ரெடி ஆகிட்டு இந்த வெயிலுக்கு வந்து நம்ம சில்லுன்னு குடிக்கும்போது ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.